என் தங்கப்பிள்ளையே, முத்தான புதன்கிழமையின் வெற்றி விடியலில் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று உன் தாயானவள் நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்ல வந்திருக்கின்ற உண்மை என்னவென்று நீ தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நீ இதுவரையிலும் தொலைத்து விட்டாய். ஆனால் இந்த ஒரு உண்மை மட்டும் உனக்கு தெரிந்து விட்டது என்றால் நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். கனவிலும் எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்றது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையை உணராமல் என் குழந்தை நீ நிச்சயமாக மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த உண்மை என்னவென்று தெரிந்தால் என்றோ உன் வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல மாறியிருக்கும். ஆனால் இதை நீ ஏற்றுக்கொள்ள மறந்ததும் இந்த உண்மை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ மறுத்ததும் தான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்று நாம் மனம் வெதும்பி நிற்பதை விட என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு விட்டால் போதுமே. தேவையில்லாத கஷ்டங்களுக்கு இங்கு வழிவகையே இருக்காது. சூழ்ந்திருக்கின்ற உண்மைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை இதைவிட அதிகமான வேதனையில் தள்ளிவிட பார்க்கிறது. ஆனால் என்ன செய்வது, என் குழந்தைக்குத்தான் இந்த வராகி நான் துணை இருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் உன்னை எதுவும் செய்ய முடியாமல் ஒதுங்கி நின்றதுதான் மிச்சம். இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு துன்பங்களையும் கொடுக்காமல் இவர்கள் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி நின்று விட்டார்கள். உன்னை சூழ்ந்து வரும் ஒவ்வொரு உண்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை இனிமேல் நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் இருந்தால் என்ன, யார் இல்லை என்றால் என்ன? இந்த வாழ்க்கையில் உனக்கு எது கிடைத்தால் என்ன, எது கிடைக்கவில்லை என்றால் என்ன? நீ விரும்பியதும் நீ வேண்டியதும் உன் வாழ்க்கையாக மாறும் பொழுது உனக்கான அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்வாய்.
வேண்டாம் என்று நாம் ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது அந்த விஷயம் நம்மை மீண்டும் மீண்டும் தேடி வருகிறது என்றால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எந்த ஒரு விஷயமுமே இந்த வாழ்க்கையில் நீயாக ஒதுக்கியதாக இருக்கக்கூடாது. உன்னை விட்டு தானாக சென்றால் அது வேறு. அது உன்னை நீ வேண்டாம் என்று சொல்லியும் தேடி வருகிறது என்றால் அங்கே நீ யோசிக்க வேண்டும். தெய்வம் ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கும் அதற்கும் இடையில் உருவாக்கி இருக்கின்றது. ஏதோ ஒரு பந்தத்தை இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நீ அனுபவித்தது எல்லாமும் உன்னை நிச்சயமாக துன்பப்படுத்தியது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ சூழ்ந்து உன்னுடையதாக நிச்சயமாக மாற்றிவிட வேண்டும். தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ உனக்குள் இருந்து முதலில் தூக்கி எறிய வேண்டும். யார் எதை செய்துவிட முடியும் என்று நீ நினைக்கிறாயோ அது ஒருபோதும் என்னை தாண்டி உன்னை தொடாது. அது நல்ல விஷயமாக இருக்கும் பட்சத்தில் இந்த தாயானவள் அதற்கு அனுமதி கொடுப்பேன். அது தீய விஷயமாக இருக்கும் பட்சத்தில் வந்த வழியே அதனை நான் ஓட்டமெடுக்கச் செய்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற ஒரு விஷயம் நமக்கான உண்மைகள் என்னவென்று தெரிந்து கொள்வது. நாம் எப்படி இருக்கிறோம், என்னவாக இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்பார்க்கிறோம் என்பதனை பொறுத்து நமக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் நம்மை தெளிவாக வந்து சேர்ந்திருக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நம்மை சூழ்ந்து வந்து ஒரு துன்பத்தை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். நமக்கான முழுமையான வெற்றியை நாம் நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும். எந்த ஒரு எண்ணங்களையும் நாம் இந்த வாழ்க்கையில் இழந்து விட்டதாக இருக்கக்கூடாது. எதன் மீது ஆசைப்படுகின்றோமோ அதை அடைவதற்கு நாம் எப்பொழுதும் முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கும். அந்த நொடியே இந்த வாழ்க்கையும் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். சரியான நேரம் வரும்பொழுது நமக்கு சரியான சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக வாய்த்துவிடும். நம்மை தேடி வருகின்ற உண்மைகள் அத்தனையும் நம்மை நிச்சயமாக தொடர்ந்து வந்துவிடும்.
இதுவரையிலும் நாம் அனுபவித்தது எல்லாம் போதும். இனிமேல் நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் அதிகப்படியான விஷயங்களை சொல்ல காத்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ விரும்பி நிற்கின்றாயோ அதுவெல்லாம் எப்பொழுதுமே உன்னை சரியாக தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். தரமானதாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் நீ நிச்சயமாக நிறைவான மாற்றங்களோடு உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். என்ன நடக்கிறது என்று நீ உன் முன்னால் நின்று கேட்கிறாயானால் அந்த கண்ணாடி உனக்கு பதில் சொல்ல வேண்டும், இதுதான் உனக்கு வேண்டும் என்று. என் குழந்தையே, அந்த இடத்தில் அதனை கோட்டை விட்டுவிட்டு அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நீ எதையும் தேடிக்கொண்டிருக்காதே. அதன் பிறகு எவ்வளவு தேடினாலும் அது உனக்கு கிடைக்காமல் போய்விடும். கையில் கிடைக்கும் பொழுது அதனை விட்டுவிட்டால் அதன் பிறகு நீயே தேடினாலும் அது உன்னை தேடி ஒரு பொழுதும் வந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள். நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் தெளிவாக தெரிந்து கொள்கிறோம். எதிர்வரக்கூடிய உண்மைகளை நாம் நிறைவாக ஏற்றுக்கொள்கிறோம். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் நாம் நமக்கான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நமதாக்கிக் கொள்கிறோம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்ன வேண்டும் என்று நீ எதிர்பார்த்திருந்தாலும், எது வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டிருந்தாலும் இவை எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வந்து சேரும். உன்னோடு இருந்து உனக்கான நம்பிக்கையை எல்லாம் ஒரு சேர கொடுக்கும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எதற்கும் அஞ்சாமல், எதற்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான எண்ணங்களை விட்டுவிடாமல் சட்டென்று நீ ஆசைப்படுவதையெல்லாம் உணர்ந்து கொண்டாயானால் உன்னை தேடி நான் வருவது எல்லாம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக தெரிய வந்துவிடும். ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஏகப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
எல்லா விஷயங்களையும் நீ உறுதியாக பெற வேண்டும் என்று நினைத்தால் இவை எல்லாவற்றிற்கும் உனக்கு உறுதுணையாக இருப்பது நீ வணங்குகின்ற தெய்வங்கள் மட்டுமே. இந்த மனிதர்களை எல்லாம் ஒருபோதும் நம்பி நாம் ஏமாந்து விட்டது எல்லாம் போதும். இனி இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது அத்தனையும் எப்பொழுதும் உனக்குள்ளிருந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன நடக்கும் என்று எண்ணி வருந்தாமல் இனி என்ன நடந்தாலும் இவையெல்லாம் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை புரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு கொடுக்கின்ற அதிசயத்தை போல வேறு யாருக்கும் கொடுத்ததில்லை. அது என்ன தெரியுமா? எத்தனை பேரால் விடிந்ததும் தெய்வத்தின் முகத்தில் விழிக்க முடியும், விடிந்ததும் தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்க முடியும். உனக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறதல்லவா? உனக்கே இப்பொழுதுதான் கிடைத்திருக்கிறது. அப்படியானால் நிச்சயமாக இத்தனை காலமும் உன் வாழ்க்கை பல துன்பங்களிலிருந்து மீண்டு வந்து விட்டது என்றுதானே அர்த்தம். நல்ல நேரம் வரும்பொழுதுதானே தெய்வம் உன் கண்களில் படும். அதுபோலத்தான் இப்பொழுதும் உன் கண்களில் பட்டிருக்கின்றது. அதனால் இந்த உண்மையை நீ இன்றே தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் தெய்வம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வராகி நான் இருக்கின்றேன். உனக்கு முத்தான செய்திகளையும் உன் வாழ்க்கையின் உனக்கான நல்ல விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. அம்மா எப்பொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த நிலையிலும் உன்னை நான் துன்பப்படுத்த மாட்டேன். சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக நான் தெரியப்படுத்துவேன். உன்னை பற்றி இந்த வாழ்க்கையில் எத்தனை கருத்துக்கள் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் உன்னை படைத்த தெய்வத்திற்கு தெரியாதா நீ எப்படிப்பட்ட குழந்தை என்று? அதனால் சூழ்ந்து வருகின்ற மனிதர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உன் தாயானவளின் அன்பு ஒன்றே இங்கு பெரியது என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். எந்த இடத்திலும் நாம் சறுக்கி விழுந்து விடக்கூடாது. எந்த இடத்திலும் நாம் சட்டென்று மனமுடைந்து போய்விடக்கூடாது. நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்களை புரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். இனி நடத்துவதை நான் தரமாக உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். வருவதை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடத்தி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னோடு இந்த வராகி பயணிப்பதை புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களும் தானாகவே உன்னை விட்டு நீங்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நாமாக இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அப்படியெல்லாம் வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். ஆசைப்பட்ட வாழ்க்கைக்கு நாம் நிச்சயமாக உறுதுணையாக எந்நாளும் நம் முயற்சியை விடாமல் தெய்வத்தை துணை கொண்டு முன்னேறும் பொழுது இந்த வாழ்க்கையை உன்னை பார்த்து அழகாக ரசிக்கும். உன்னுடைய எண்ணங்களை அது உணரும். அதன் பிறகு இந்த வாழ்க்கை உன்னுடையது என்று உன் கைகளில் ஒப்படைக்கும். நேற்று வரை நடந்ததையெல்லாம் மறந்துவிடு. இனி நடக்கப் போவதை சிந்தனை செய். உன் மனதிற்குள் தெளிவான சிந்தனைகள் வந்துவிட்டாலே இந்த வாழ்க்கையும் உன் கைகளில் ஒட்டு மொத்தமாக ஒரு சேர வந்துவிடும். தேவையற்ற துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகும். எதிர்பார்க்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் உன்னை பெருமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை பேரதிசயப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த இடத்திலும் எந்த ஒரு இன்னல்களும் வந்துவிட முடியாதபடிக்கு உனக்கான மாற்றத்தை நீ நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. எந்த தருணத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் விட்டு விடாதே. நல்ல நேரம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. தேவையற்ற விஷயங்களை எல்லாம் வேறறுத்து தேவையுள்ள உண்மைகளை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. இந்த சித்திரை மாதத்தினுடைய கடைசி நாள் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுக்காமல் செல்லாது. நீ விரும்பியதை விடவும் உனக்கு நிலையான ஒரு உண்மையை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்று சொல்லி வருந்தாதே. இனி உன்னை தேடி வருவது எல்லாம் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ நினைவில் வைத்திருந்தால் அது போதும். சந்தோஷம் எல்லோருக்குமே பொதுவானது. யாருடைய சந்தோஷத்தையும் யாரும் அத்தனை சுலபமாக பறித்துவிட முடியாது. அதனால் உன்னோடு நான் இருக்கும் வரை நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. சட்டென்று உனக்கு நான் நல்லதொரு திருப்பத்தை தந்து விடுவேன். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.